ஸோ பிக் பாஸில் ஃபைனலாக கண்ணா ரெண்டு லட்டு தின்ன ஆசையா அப்படின்ற மாதிரி இந்த வாரம் டபுள் டமாக்கா போட்டு முடிச்சிட்டாங்க. அந்த டபுள் டமாக்கா யார் யார் அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்லேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் அந்த லைக் பட்டன் இருக்கு இல்லையா, அதை லைக்கை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோ பல பேருக்கு சென்றடையும், எனக்கும் ரெக்கமெண்டேஷனில் காட்டும். ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன், லைக்கை போட்டுருங்க. ஸோ இது பல நாள் எதிர்பார்த்துட்டு இருந்தது, எப்படா டபுள் எவிக்ஷன் டபுள் எவிக்ஷன் நீங்கள்லாம் காத்துட்டு இருந்தீங்க. நானும் அப்படி தான். ஏன்னா இதுக்கப்புறம் ஒரு 2-3 வாரம் டபுள் எவிக்ஷன் வச்சாதான் வீட்டில் இருக்கிற கூட்டத்தை கம்மி பண்ண முடியும். ஏன்னா பிக் பாஸ் ஆரம்பம் மாதிரி தான் இருக்குது. 18 பேர் இன்ன வரையும் இருக்காங்கன்னா அது ஒரு ஆரம்பம் மாதிரி தான் இருக்கிறது. ஸோ இந்த நிலமையில ஃபஸ்ட்டு யார் போன வீடியோவில் நான் சொல்லிட்டு இருந்தேன், வேக்கப் சாங்கில் வந்து பார்த்தீங்கன்னா சாச்சனாவா இருக்குமோ அப்படின்ற மாதிரிலாம் நான் சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் இல்லை, சாச்சனாவை விஜய் சேதுபதி இருக்கிற வரையும் நாங்கள் காப்பாற்றுவோம், தெரியுமில்ல, எங்கள் பொண்ணு எங்களுக்கு முக்கியங்க அப்படின்ற மாதிரி எங்கள் வீட்டு குத்து விளக்கு வீட்டில் தாங்க இருக்கணும், அது வெளியே வந்தால் குத்து விளக்கு இல்லை இல்லை அப்படின்றதுக்காக அந்த குத்து விளக்கை வீட்டிலேயே வச்சு பாதுகாக்க ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. இப்போ அடுத்து யார் அந்த எலிமினேஷனாக போன வீடியோலேயே சொன்னது தான், சத்யா வந்து பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறுகிறார் அப்படின்றது மொதல் எலிமினேஷனாக நடக்கும். எய்தர் சாட்டர்டேவா சண்டேவான்னு தெரில, எனக்கு சோர்ஸும் மெசேஜ் பண்ணிட்டு இருந்தார். இன்னொரு பக்கம் வந்து ஐஷுவோட அப்பா அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் போன வீடியோவில் கொடுத்துட்டேன், அவரும் ட்வீட் போட்டார். ஸோ போன வீடியோவில் சொன்னல, சத்யா மொதல் எலிமினேஷனாக நடக்க போறார், அவர் ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் 100% சத்யா எலிமினேஷன் உறுதி. ஓகே, அடுத்தது ரெண்டாவது எலிமினேஷன் யாரு அப்படின்றது பார்த்தீங்கன்னா வேற மாதிரி சார் அப்படின்ற மாதிரி இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவரை பற்றி ஒரு வீடியோ போட்டு நீங்கள் எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது ரஞ்சித் அவர்கள் அவர் தான் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற போகிறார் அப்படின்றது தான். ஸோ இது வந்து எனக்கு ஃபேரான டிசிஷனாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா ரஞ்சித் மற்றும் சத்யா நீங்கள் எடுத்து பாருங்க, அவங்களோட கர்வ் எடுத்து பாருங்க, அவங்களோட கேம் பிளே எங்கே தெரியுது. சத்யா அப்படின்ற நபர் கேப்டனா இல்லைன்னா சத்யான்றது ஒன்றும் இல்லை, டம்மி பாபா தான். ஒரு கேப்டனாக இருந்தது மட்டும்தான் தெரிஞ்சாரே தவிர்த்து நீங்கள் கேப்டன்சி எடுத்துட்டு சத்யா என்ன பண்ணாருன்னு யோசிங்களேன். கேப்டன்சி எடுத்துட்டு சத்யா என்ன பண்ணார் ஏது பண்ணார்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நமக்கு தெரிய மாட்டார், ஒன்றுமே பண்ணியிருக்க மாட்டார் அப்படின்றதான் சத்யாவோட கேரக்டர். மேபி நீங்கள் டாஸ்க்கெல்லாம் பார்க்கலாமே தவிர்த்து பெரிய அந்த அளவுக்கு இந்த டாஸ்கில் ஒரு இது சொல்லாமல் முடியாதா தெரில, ஒன்றுமே புரியலைங்க. அவர் கேமும் புரியல, எதுக்கு வந்தோம் ஏன் இருக்கும்னே தெரியல. ஸோ அவர் வீட்டுக்குள்ளே வரும்போது ஒரு விஷயத்த சொல்லுவார், ஸோ என் ரம்யா மாதிரி இருக்கக்கூடாது, பயங்கரமாக ப்ளே பண்ணணும்னு நினச்சி, அதுக்கு ரம்யாவே பரவாயில்ல அந்த அளவுக்கு தான் வந்து ப்ளே பண்ணாருன்னு வச்சுங்களேன். ஸோ சத்யாவோட எலிமினேஷன் சூப்பர், I agree. ரெண்டாவது ரஞ்சித் சார் இன்னைக்கு தான் வந்து பயங்கரமாக கேம் இப்படி விளாடணும் அப்படி விளாடணுன்ற மாதிரி சௌந்தர்யா ஏகப்பட்ட அட்வைஸ்லாம் கொடுத்துட்டு இருந்தாரு. சார் இப்போ தான் நீங்கள் அட்வைஸ்லாம் கொடுத்துட்டு இருந்தீங்க, கடைசியில் இப்படி உங்களை முடிச்சு விட்டாங்களே சார் அப்படின்றது தான். பட் ஓகே, கரெக்டான டிசிஷன் தான். ஏன்னா ரஞ்சித்லாம் எதுக்கு இருக்காருன்னு பல பேர் நீங்கள் எல்லாம் கேட்டிருந்தீங்க. ஏன்னா இதில் ஆனந்தி, சாச்சனா இல்லை சிவகுமார் இந்த 3 பேர் எடுக்கும்போது, இந்த 3 பேர் அந்த 5 பேரில் இந்த 3 பேர் எடுத்தீங்கன்னா சாச்சனா அது either positive or negative way, ஆனால் அது கேமுக்கு ஒரு இம்பாக்டை கொடுக்குறாங்களா, ஒரு கண்டென்ட் கொடுக்குறாங்களா, டெஃபினெட்லி அவங்களுக்கு ஒரு டிசர்விங் கேண்டிடேட்டாக பார்க்கலாம்.
இதே ஆனந்தி எடுத்தீங்கன்னா ஏதோ ஒரு பொருளை பேசுகிறாங்க, ஏதோ ஒரு சில டைம்ஸ் பாயிண்ட் பேசுகிற இடத்துல பேசுகிறாங்க, இந்த மாதிரி ஏதோ ஒரு சில விஷயங்கள் டிசிஷன் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கன்றதால ஆனந்தி கூட ஒரு விதமான டிசர்விங் கேண்டிடேட்டாக வச்சுக்கலாம் வீட்டுக்குள்ளே இருக்கிறது. ஓகே, நான் ஓட்டுப்படி சொல்லலை, ஸோ அந்த கண்டென்ட் வைஸ் சொல்கிறேன். கண்டென்ட் வைஸ் பேசணும்னா இவங்க கூட ஓகே அப்படின்னு சொல்லலாம். சிவகுமார் இந்த கேட்டகிரி வந்து இவர் இந்த கேட்டகிரிலாம் சேருவார், ரஞ்சித் மற்றும் இந்த கேட்டகிரிலாம் இருப்பார். ஆனால் சிவகுமார் வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி ஏன் கொடுக்கலாம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா எனக்கு விருப்பம் இல்லை. பட் இன்னொரு பக்கம் இந்த ரெண்டு பேர் கொடுக்கப்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டிக்கும் சிவகுமார் கொடுக்கப்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டி ரொம்ப கம்மி. ஓகே, ஆனால் அதில் ஏதோ ஒரு எஃபெக்ட் போட்டு எதனா ஒன்று பண்ணணும்னு முயற்சி பண்ணுறாரு, சண்டை கண்டெல்லாம் ட்ரை பண்ணுறாரு. ஓகே, ஏதாவது பண்ணணுன்றதுக்காக பண்ணுறாரு. ஓகே, இவங்களுக்கு ஒரு 7 வாரமாக கொடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி அவர் ஒரு 3 வாரம் தான் வாங்கியிருக்கு, 4 வாரம் தான் வாங்கியிருக்காரு. ஸோ அந்த கேட்டகரியில் 7 வாரமாக நீங்கள் ஒன்றும் பண்ணல, அதுக்கு இன்னும் கொஞ்சம் அவருக்காவது கொடுக்கலாம், அவர் என்ன பண்ணுறாருன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலான்றதுக்காக சத்யாவை முதல்ல வெளியே போப்பா அப்படின்ற மாதிரி முடிச்சு விட்டு அமைச்சிருக்காங்க. ரெண்டாவது ரஞ்சித் சாரும் வெளியே போயிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஆக்குமா அப்படின்றது தெரில. ஆண்கள் அணியில் அவங்களுக்கே தெரியும் இவங்க இருக்கிறதும் ஒன்று இருக்காததும் ஒன்று தான் அப்படின்ற ஒரு ஃபீலிங்கில் தான் அவங்கள விட்டு வச்சிருக்காங்க. பட் எனிவே இவங்க ரெண்டு பேர் ஏன்னா இப்போ ஈக்குவல் பண்ணோம்ல. ஸோ கிட்டத்தட்ட 12 ஆண்கள் இருக்காங்க, 8 8 பெண்கள் இருக்காங்க. ஸோ பெண்களோட ஸ்ட்ரென்த் குறைச்சிட்டு ஃபார் எக்ஸாம்பிள் ஆனந்தி, சாச்சனா இந்த ரெண்டு பேர் எலிமினேட் ஆனால் பெண்களோட ஸ்ட்ரென்த் கம்ப்ளீட்டாக டவுன் ஆகிட்டு வரும். ஸோ அதனால் என்ன பண்ணிட்டாங்க, இந்த வாட்டி ஆண்கள் ஸ்ட்ரென்த்தை குறைக்கணும் அப்படின்றத கரெக்டான 2 எலிமினேஷனாக ஒரு ஃபேர் எலிமினேஷனாக பார்க்குறேன். ஐ மீன் ஓட்டிங் வைஸ் நடந்ததா அப்படின்றதெல்லாம் நம்ம போக போக தெரியும். நமக்கு சோர்ஸ் படி வந்தது சத்யா கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, சிவாவா இல்லை ரஞ்சிதா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட் போயிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம சோர்ஸ் சொன்னது. இன்னொரு பக்கம் ஒரு ஐஷுவோட அப்பா ட்வீட்ல என்ன பார்த்தீங்கன்னா, ரஞ்சித் சார் கதவு திறந்து வெளியே வராரா, நாங்களும் ஆவலா காத்துட்டு இருக்கோன்ற மாதிரி தலைவர் வந்துட்டாரியா அப்படின்ற மாதிரி போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அந்த கேட்டகிரியில் ரஞ்சித் அவர்களும் சத்யா அவர்களும் பிக் பாஸ் வீட்டிலிருந்து விடை பெறுகிறார். நிறைய பேர் ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் சில பேருக்கு கொஞ்சம் வருத்தம் இருக்கிறதும் தெரிகிறது. ஏன்னா சாச்சனாவை வீட்டுக்குள்ளே வச்சிருக்கீங்களே அப்படின்ற மாதிரி வருத்தம் இருக்குல்ல. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், சாச்சனா வீட்டில் இருக்கிறது யாருக்கு பாதிப்பு அப்படின்றத கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். பாய் மக்களே.